யூடியூப் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா homemade biryani masala pest தாங்க செய்ய போகிறோம். இந்த biryani masala pest நான் சொல்கிற மாதிரி செஞ்சு வீட்டில் வச்சுக்கிட்டிங்கன்னா சின்ன பிள்ளைங்க கூட பிரியாணி ஈஸியாக செய்யலாங்க. ரொம்ப டைமும் மிச்சமாகும். ஏன்னா இந்த பிரியாணியில் பார்த்தீங்கன்னா இந்த மசாலா நம்ம வதக்கிறதுக்கு தான் ரொம்ப டைம் எடுத்துக்கும். இஞ்சி பூண்டு அரைச்சி போட்டு தக்காளியெல்லாம் வதக்கி இதெல்லாம் பண்ணுறதுக்கு தான் டைம் அதிகமாக எடுக்கும். மற்றபடி அரிசி வேகிறதுக்கு டைம் கம்மியாக தான் ஆகும். அதனால் இந்த பேஸ்ட்டை நீங்கள் செஞ்சு வச்சுக்கோங்க. நான் சொல்கிற முறையில் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ரெண்டு மூணு வாரத்துக்கு கூட கெடாது. எந்த ப்ரிசர்வேட்டிவும் கலக்க நம்ம தேவையில்லை. கடையில் பார்த்தீங்கன்னா பிரியாணி பேஸ்ட்டுன்னு நிறையா கம்பெனியில் வருது. அது எவ்வளோ தூரம் வந்து நம்ம உடல் நலத்துக்கு ஆரோக்கியமாக இருக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. இது நம்மளே ஆரோக்கியமாக செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா பத்தே நிமிஷத்தில் பிரியாணி சூப்பராக ரெடி பண்ணிடலாம். இந்த பிரியாணி பேஸ்ட்டை எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். மன்னிச்சிங்க, கேமராமேன் வந்து கேமராவை ஆன் பண்ணாமல் விட்டாங்க. அதனால் நான் எண்ணெய் ஊற்றி வெங்காயம் பிரியாணியில் போடுறத காட்ட முடியல. பார்த்தீங்கன்னா நான் ஒன்றே கால் கிலோ வெங்காயம் பாருங்கள், நல்லா நைஸாக நறுக்கிட்டேன். பெரிய வெங்காயம் ஒன்றே கால் கிலோ போட்டிருக்கேன். ஒரு பத்து கிராம் வந்து பிரியாணி இலை போட்டிருக்கேன். ஒரு முக்கால் லிட்டர் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ வந்து நம்ம இதை ஃபஸ்ட்டு வதக்கலாம். இதுக்கு அடுத்தது வந்து நம்ம என்னென்ன போடுறோங்கிறத பாருங்கள். வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இந்த உப்பு போடுறதுனால பார்த்தீங்கன்னா வெங்காயத்தில் இருக்கிற தண்ணியெல்லாம் சீக்கிரமாக வெளியே வரும், நமக்கு உடனே வதங்கும். அதுக்காக தான் உப்பு போடுறது. பாருங்கள், இந்த மாதிரி ப்ரௌனாக வதங்கணும். இதுக்கு மேலே நம்ம ப்ரௌனாக விட்டோமா கசப்படிக்கும். இந்த பதத்தில் வந்து நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இப்போ நம்ம செய்கிற பேஸ்ட்டு மூணு கிலோ கறி மூணு கிலோ அரிசிக்கு தகுந்த பேஸ்ட்டு தான். அதுக்கு வந்து பதினஞ்சு கிராம் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் போட்டு ஒரு பத்து செகண்ட் வதக்கிட்டு நானூற்றம்பது கிராம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறோம். இதில் வந்து இரநூத்தம்பது கிராம் பூண்டு, இரநூறு கிராம் இஞ்சி. இஞ்சி பூண்டு பச்சை வாசம் போக வதக்கியாச்சு. இப்போ வந்து நானூற்றம்பது மில்லி தயிர் சேர்த்துக்கலாம். இந்த தயிர் சேர்த்துறதுனால பார்த்தீங்கன்னா சாப்பாடு நல்லா உதிரி உதிரியாக வரும். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்து வதக்கணும் பார்த்தீங்களா, அப்போ அடி பிடிக்காமையும் இருக்கும். அதுக்காக தான் நம்ம தயிர் சேர்த்துறது. தயிர் சேர்த்தாச்சு. அடுத்தது வந்து ஒரு இருபத்தஞ்சி கிராம் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். வந்து ஒரு இருபத்தஞ்சி கிராம் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். தொள்ளாயிரம் கிராம் அளவுக்கு தக்காளி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம்.
தக்காளி வந்து நம்ம ஊறுகாய் பதத்துக்கு வதக்கணுங்க. நம்ம ரெகுலராக பிரியாணி பண்ணுறப்ப கூட கொஞ்சம் முன்னாலேயே நம்ம தண்ணி ஊற்றி நம்ம கறி போட்டு பிரியாணி பண்ணிடலாம். ஆனால் நம்ம பேஸ்ட்டாக எடுத்து நம்ம வச்சுக்கணும், ஒரு வாரம் ரெண்டு வாரம் வச்சுக்கணுங்கிறப்ப தக்காளி வந்து ஊறுகாய் மாதிரி நல்லா ட்ரையாக வதக்கணும். தக்காளி நல்லா அரைப்பதம் வதங்கிருச்சு. இந்த டைமில் நம்ம ஒரு மூணு லெமன் புழிஞ்சு ஊற்றிக்கலாம். நம்ம லெமன் எதுக்கு சேர்த்துறோம் அப்படின்னா அரிசி வந்து உடையாமல் வரும். அப்புறம் நம்ம ரெண்டு மூணு வாரத்துக்கு இந்த பேஸ்ட் நம்ம வச்சுருந்தாலும் கெடாது. அது ரெண்டு காரணத்துக்காக தான் நம்ம லெமன் சேர்த்திருக்கோம். பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேலே வருது பாருங்கள். இன்னமும் தக்காளி வந்து முக்கால் பதத்தில் தான் இருக்குது. இன்னும் ஒரு கால் மணி நேரம் வேக விடணும் அப்படியே சிம்மிலேயே வச்சு. இந்த டைமில் நம்ம புதினாவும் மல்லித்தழையும் போட்டுக்கலாம். நான் புதினா அரைக்கட்டு, மல்லி வந்து ஒரு அரைக்கட்டு போட்டிருக்கிறேன். புதினா மல்லி தண்ணியில் அலசிட்டு தண்ணி நல்லா வடிச்சிட்டு போடணும். ஏன்னா திரும்பியும் ஈரம் சேர்ந்தா திரும்ப அதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் எக்ஸ்ட்ரா வதக்குற மாதிரி ஆயிரும். இப்போ மசாலாவுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். நம்ம மசாலாவுக்கு தேவையான உப்பு தான் போட்டிருக்கிறோம். நம்ம அரிசி கறியெல்லாம் போடுறப்ப அது நம்ம உப்பு வந்து எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். இந்த மசாலாவுக்கு போடுற உப்பு வந்து திரும்பவும் சொல்கிறது தான், அது ஊறுகாய் டைப்பில் இருக்கிறதுனால இது கெடாமல் பார்த்துக்கும். அடுத்தது பிரியாணி மசாலா ஒரு பதினஞ்சு கிராம் சேர்த்துக்கலாம். ஒரு கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா நான் பாருங்கதா ஒரு ஸ்பூன் தான் போடுவேன். இந்த மசாலா அரைச்ச வீடியோவோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், போய் பாருங்கள். இந்த மசாலாவை போட்டு ரொம்ப நேரமெலாம் வதக்க தேவையில்லை. ஒரு பத்து செகண்ட் வதக்கிட்டு நம்ம இதை மசாலாவை வந்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், இந்த மசாலா போட்டோடனே நம்ம மசாலாவோட கலரு, அதாவது கரம் மசாலா போட்டோடனே பிரியாணி மசாலாவோட கலரே சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். இந்த கலர் தான் வந்து பிரியாணிக்கு கடைசியாக நமக்கு கிடைக்கிற கலரு தான். பிரியாணியும் சூப்பராக இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மசாலாவை நல்லா ஆற வச்சுட்டு நம்ம வேறு ஒரு பாத்திரத்துக்கு எடுத்து நம்ம ஃப்ரிட்ஜ்லேயோ இல்லை ஓப்பன்லேயோ வச்சா கூட ஒரு வாரம் பத்து நாளைக்கு கூட கெடாது. ஃப்ரிட்ஜில் வச்சா ஒரு மாதம் கூட கெடாது. Biryani paste நல்லா ஆறிடுச்சு. இதை நம்ம வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம்.
இப்போ கறி பிரியாணினா மூணு கிலோ அரிசி மூணு கிலோ கறிக்கு இதை போடலாம். இந்த நம்ம செஞ்சுருக்கிற பேஸ்ட் வந்து அந்தளவுக்கு செஞ்சுருக்கிறோம். அதே வெஜிடபிள் பிரியாணினா அஞ்சு கிலோ அரிசி அதுக்கு உண்டான காய்கறிக்கு போட்டுக்கலாம். வெறும் குஸ்கா அப்படின்னா ஆறு கிலோ அரிசிக்கு இந்த பேஸ்ட்டு போட்டோமா கரெக்டாக இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பிரித்து போட்டுக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவுடன் மீண்டும் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.